சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
இன்ஸ்பெக்டர் இருந்தாலும் சரி, டிஎஸ்பி இருந்தாலும் சரி, எஸ்பி இருந்தாலும் சரி, எந்த புடியா இருந்தாலும் சரி, நாங்க பாத்துக்குவோம். நீங்க ஒதுங்கி நாங்க பாத்துக்குவோம். நீங்க ஒதுங்கி நாங்க பாத்துக்குவோம். காவல்துறை நண்பர்கள் நாங்க ஒரு செய்தி சொல்றோம். காவல்துறையினுடைய நண்பர்கள், காவல்துறைக்கு எதிராக நாங்க ஆர்டிஐ போட மாட்டோம். காவல்துறைக்கு எதிராக நாங்க புகார் மனு தர மாட்டோம். எங்களுடைய நோக்கம் எங்களுடைய கிராமத்தை ஊழலற்ற கிராமமா மாத்தணும். எங்களுடைய கிராமத்துல விவசாயிகிட்ட ஒரு பைசா லஞ்சம் இந்த அரசு துறையில எவனையும் கேட்கக்கூடாது. இந்த அரசாங்கம் தரக்கூடிய உதவிகள் என்னுடைய விவசாயிகளுக்கு சேரணும். என்னுடைய விவசாயிகள் மான மரியாதையோட சுய கௌரவத்தோடு வாழ்வதற்கு சட்ட ஆயுதத்தை நாங்கள் அவங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். போலீஸ் கூட சண்டை பண்ண நாங்க தயாரால வரமாட்டோம். எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர் இவன் பட்ட ஊழல்லாம் பத்து வரைக்கும் கேட்காது, கேட்கவே கேட்காது. ஆனா எங்க ஊர்ல ஒரு அக்ரிகல்ச்சர் ஆபீசர் நூறு ரூபாய் லஞ்சம் விட மாட்டோம். எங்க ஊர்ல ஒரு விஓ சிட்டா வாங்குறதுக்கு நூறு ரூபாய் லஞ்சம் கேட்டா விட மாட்டோம். அவனை சட்டப்படி கொத்து புரோட்டா போடுவோம். இதற்கு காவல்துறை குறுக்க வந்தா எவன் குறுக்க வரானோ அவர்கள் மட்டும் எங்களுடைய நண்பர்கள் பட்டியலில் சேர்த்திக்குவோம். ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் விட மாட்டோம். ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் விட மாட்டோம். அவர்களை ஈரோட்டில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் தொடமாட்டார்கள். தமிழ்நாடு முழுவதும் சமூக ஆர்வலர் பணி அவன் ஒருத்தனை கொத்து புரோட்டா போறது மட்டும்தான். அது மட்டும்தான் எங்க வேலை. நாங்க அதுக்காக நேர்ந்து விடப்பட்டிருக்கோம். எட்டு லட்சம் பேர் பத்து ரூபாய்க்குல இணைந்தார்கள். பத்து ரூபாய்க்கு ஆரம்பிச்சப்ப ஒரே நாள்ல ஒரே நாள்ல அறுபதாயிரம் பேர், அடுத்த நாள் நாற்பதாயிரம் பேர். நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல தமிழக அரசியல், இந்திய அரசியல்ல போஸ்டர் இல்லாமல், விளம்பரம் இல்லாமல், மாநாடு போடாமல், எந்த ஒரு விஐபி தலைவர் இல்லாமல், தலைவர் பேரே தெரியாம ஒரு இயக்கத்துல நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஒரு லட்சம் பேர் சேர்ந்து பத்து ரூபாய்க்கு மட்டும்தான். அதற்கு பிறகு எட்டு லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்க. நாங்க அதை நாலாயிரமா மாத்தி வச்சிருக்கிறோம். அதை நாலாயிரமா குறைச்சி வச்சிருக்கிறோம். எல்லாமே எண்ணிக்கை கூட்டு முயற்சி செய்வாங்க. எங்களுக்கு கும்பல்லாம் தேவையில்லை. நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த சமுதாயத்துக்காக, இந்த மக்களுக்காக சின்னதா அசைவை யார் உருவாக்குவார்களோ அவர்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். பத்து ரூபாய்க்கு பொறுத்தவரை மிக தெளிவா இருக்கிறோம். எப்ப உங்களுக்காக கைதாகணுமா, அறுநூத்தி அறுபத்தி எட்டு பேர் பட்டியல் கொடுத்திருக்காங்க. உங்களுக்காக கைதாகுவது தமிழ்நாடு முழுவதும் அறுநூத்தி அறுபத்தி எட்டு பேர் தயாராக இருக்கின்றார்கள். அவங்க வீட்டுல லெட்டர் வாங்கி கொடுத்திருக்காங்க. பொது பிரச்சனைக்காக, பொதுமக்கள் பிரச்சனைக்காக பத்து ரூபாய்க்கு கூடி கூப்பிடுகின்ற பொழுது நாங்கள் சிறைக்கு சென்று போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். முப்பது நாள் ஜெயிலுக்கு தயாராக இருக்கிறோம். முப்பது நாளைக்கு முன்னாடி எங்களை ஜாமீன் எடுக்கக்கூடாது. முப்பது நாளைக்கு முன்னாடி எங்களை ஜாமீன் எடுக்கக்கூடாது. என்னை ஜாமீன் எடுக்க ரெண்டு பேர் ஆதார் கார்டோட கொடுத்திருக்காங்க. போன் பண்ணா வந்துருவாங்க. முப்பது நாளைக்கு முன்னாடி ஜாமீன் எடுக்காத, என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு முப்பது நாள் கொடுத்து தான் போராட்டத்துக்கு வருவேன், என் வீட்டுல இருந்து என்னை கேட்க மாட்டாங்க அப்படின்னு அறுநூத்தி அறுபத்தி எட்டு பேர் கடிதம் கொடுத்திருக்காங்க. அவங்க வீட்டுல சம்மத கடிதம் வாங்கி கொடுத்திருக்காங்க. திருமணமானவர்கள் அவருடைய மனைவி கிட்ட எழுத்து மூலமா கடிதம் வாங்கி கொடுத்திருக்காங்க. திருமணமாகாத தம்பிகள் அவங்க அம்மா கிட்ட எழுத்துப்பூர்வமா கடிதம் வாங்கி கொடுத்திருக்காங்க. இந்த கடிதம் உண்மையா பொய்யா என்பதை நான் போன்ல ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சிட்டேன்.
அறுநூத்தி அறுபது பேர் ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியா இருக்காங்க பத்து ரூபாய் இயக்கத்துல உங்களுக்காக போராடி. அவர்களை இதுவரை நான் பயன்படுத்திக்காம இருக்கிறேன். பயன்படுத்தக்கூடிய நிலைமையை எப்பொழுதும் இந்த அரசாங்கம் தராதுங்கிற நம்பிக்கை இருக்கு. தேவைப்பட்டா டெய்லி வருவோம், டெய்லி உங்களுக்காக வருவோம். இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் வருவோம், போராடிக்கிட்டே இருப்போம். இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் வருவோம், உங்களுக்காக போராடிட்டு இருப்போம். அந்த போராட்டத்தை உங்களை அனுமதிக்க மாட்டோம். அந்த போராட்டத்தை உங்களையே உங்களையே அனுமதிக்க மாட்டோம். நீங்க வேணாம்னு சொன்னாலும் நாங்க போராடுவோம். நீங்க நீங்க வேண்டாம்னு சொன்னா நாங்க விட மாட்டோம். நீங்க வேண்டாம்னு சொன்னா நாங்க விட மாட்டோம். உங்க மேல ஒரு பொய் கேஸ் ஆயிடுச்சு, நீங்க நான் போலீஸை மன்னிச்சிட்டேங்க, எனக்கு பிரச்சனை வரும் வேணாம்னு சொன்னாலும் அந்த இன்ஸ்பெக்டர், அந்த போலீஸ் அந்த ஊரை விட்டு டிரான்ஸ்பர் ஆகி போன பிறகு அவருக்கு எதிராக போராடிக்கிட்டே இருப்போம். எப்ப எப்ப போராடுவோம்? அவர் உங்க ஊரை விட்டு டிரான்ஸ்பர் ஆகி போன பிறகு உங்க ஊர்ல இருக்கக்குள்ள அவர் நாங்க தொடவே மாட்டோம். சிங்கத்தை குகையெல்லாம் போய் சந்திக்க மாட்டோம். சிங்கத்தை காலை உடைச்சிட்டு சிங்கத்தை காலை உடைச்சிட்டு அதிகாரத்தை புடுங்கிட்டு முன்னாடி சிக்கன் பிரியாணி வச்சுட்டு இப்ப சாப்பிட்டு பாருடின்னு வாய் வாயா வைப்போம், வச்சுக்கிட்டே இருப்போம், ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் வைப்போம். இதை நாங்க இதுல நாங்க இதுல நாங்க விட்டு கொடுக்கவே மாட்டோம். உங்களுக்கு சந்தேகமா நாமக்கல் மாவட்ட காவல்துறையில கேட்டுக்கலாம். நன்றி வணக்கம் சொல்ல முடியாது. நிகழ்ச்சி முடிக்க போறோம். இப்போ ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம் தருமபுரிக்கு. அப்படியே அப்படியே எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. இல்ல அப்படியே பின்னாடி கொடுங்க. குமார் வாங்க, பிரிக்காம பிரிக்காம கொடுங்க. இதுல வந்து பெயர் அப்படியே வாங்கி பின்னாடி கொடுங்க. முடிக்க போற அப்படியே உள்ளார வந்துருங்க. ஒண்ணும் குழு புகைப்படம் எடுத்த பிறகு எழுதி கொடுங்க. எடுத்துட்டு நீங்களே தபால் அனுப்பிடுற மாதிரி தான் நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா எனக்கு வாட்ஸ்அப்ல இப்ப அனுப்பிட்டு தான் போகணும். வாட்ஸ்அப்ல அனுப்பிடணும். ஒரு ஒரு படிவம் எழுதிட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. நீங்களே அனுப்பிக்கிறவங்க நீங்களே அனுப்புறதா இருந்தா எடுத்துட்டு போங்க. ஒரு படிவத்தை எனக்கு வாட்ஸ்அப் பூர்த்தி பண்ணி அனுப்பிடுங்க. என்ன
ஐயா, எங்களுக்கு ஒரு காப்பி போதும். நான் காப்பி போட்டு எங்கள்.
இல்ல இல்ல ஏன் கலைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு அஞ்சு படிவம் இருக்கும். ஆனா கலைக்காதீங்க கலைக்காதீங்க. ஒவ்வொரு படிவமும் அஞ்சு அஞ்சு இருக்கும். நண்பரே கலைக்காதீங்க. ஒருத்தருக்கு அஞ்சு படி அஞ்சு செட்டு, ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு அஞ்சு செட்டு, அதாவது அஞ்சு ஆர்டிஐ. ஒரு நபர் அஞ்சு ஆர்டிஐ போடுறீங்க. தருமபுரி யூனியன் ஆஃபீஸ்க்கு ஒரு ஆர்டிஐ போடுறீங்க. ஒவ்வொருத்தரும் அஞ்சு ஆர்டிஐ போடுறீங்க. ஒரு தபால், ஒரே ஒரு தபால் இதை அனுப்பிக்கணும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கவனிங்க, படிக்காதீங்க. ஒரு நிமிஷம் படிக்காதீங்க, கவனிங்க. ஒரு நபருக்கு ஒரு நபருக்கு ஐந்து ஆர்டிஐ இருக்கும். எதுக்கு அஞ்சு ஆர்டிஐனா தபால் பதிவஞ்சல் எழுபது ரூபா செலவாதா? ஒரு தபால் அனுப்புனா எழுபது ரூபா செலவு, அஞ்சு தபால் அனுப்புனா எழுபது ரூபா செலவு. ஒரு தபால் அனுப்புனாலும் எழுபது ரூபா செலவு. அஞ்சு பேப்பர் உள்ளார போட்டாலும் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா. எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபாயில அவங்களுக்கு கூடுதலா ஒரு அஞ்சு வேலையை வச்சிட்டோம். இதுல என்ன கேட்டிருக்கோம்னா ஒரு ஐம்பது பக்கத்துக்குள்ள தகவல் தகவல் கேட்டுக்கிறோம். இந்த தகவல்லாம் முப்பது நாள் தர முடியாது. ஏறக்குறைய ஒவ்வொரு பஞ்சாயத்து ஆஃபீஸ்லயும் ரெண்டு லட்சம் பக்கம் மூணு லட்சம் பக்கம் நம்ம கேட்டுக்கிறோம். ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல ரெண்டு பேர் தான் வேலை செய்வாங்க. எழுத படிக்க தெரிஞ்ச ஸ்டாஃப்ஸ்ங்க ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பாங்க. இவங்களால முப்பது நாள்ல இவங்களால முப்பது நாள்ல இந்த ரெக்கார்ட்ல எடுத்துட முடியாது. இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த ரெக்கார்டு எல்லாமே பஞ்சாயத்து ஆபீஸ்ல கட்டாயம் பராமரிக்கணும். இது வரைக்கும் பராமரிக்கவே இல்லை. இப்ப நம்ம கேட்ட பிறகுதான் புக்கை வாங்கி எழுத போறோம். புகார் பதிவுன்னு ஒரு பதிவேடு ஒவ்வொரு பஞ்சாயத்து ஆபீஸ்லையும் கட்டாயமா பத பராமரிக்க வேண்டிய பதிவேடு புகார் பதிவேடு. எங்க தண்ணி போய் உடஞ்சி போச்சு, நீங்க பஞ்சாயத்து கிளர்க்கு போன் பண்ணா அவர் முதல்ல புகார் பதிவேட்டுல இந்த வடக்கு தெருவுல மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல தண்ணி போய் உடஞ்சி போச்சு, குப்புசாமி ஒருத்தர் போன் பண்ணி சொன்னாரு, எம்பி வார்டு மெம்பர் போன் பண்ணி சொன்னாரு, தலைவர் சொன்னாரு அப்படின்னு புகார் பதிவேட்டுல முதல்ல பதிவு செய்யணும், கட்டாயம் செய்யணும். செஞ்சாதான் பில் எடுக்க முடியும். இது வரைக்கும் உங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல இப்படி ஒரு புகார் பதிவேடு இல்லை இல்லை. இப்ப நம்ம ஆர்டிஐல கேட்டுக்கிறோம், பத்து வருஷத்துக்கு புகார் பதிவேட்டை பத்து வருஷத்தான புகார் பதிவேட்டை கேட்டுக்கிறோம். ஒரே ஆர்டிஐல கேட்டோம்னா அளவுக்கு அதிகமா தகவல் கேட்டீங்க தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இந்த பத்து என்ன பத்து வருஷத்து ரெக்கார்டு என்ன பண்றோம்னா ஆறு ஆறு மாசமா பிரிச்சு இருபது பேர் கேட்கிறோம், இருபது பெட்ஷன்ல கேட்கிறோம். ஒருத்தரே கேட்காம இருபது பேர் இதை கேட்கறாங்க. கேட்கக்குள்ள என்ன ஆகும்னா நாம கேட்டது ஐம்பது பக்கம், அளவுக்கு அதிகமான தகவல் இல்லை, அளவுக்கு அதிகமான தகவல் இல்லை, கம்மியா கேட்டுக்கிறோம். ஆறு மாச ரெக்கார்டு ஐம்பது பக்கம் கேட்டுக்கிறோம். இப்ப கொடுத்தே ஆகணும். முப்பது நாள் அவன் பதில் சொல்ல முடியாது. எல்லாம் எஸ்ஐஆர்ல இருக்கிறான், எல்லா பையிலும் எஸ்ஐஆர்ல இருக்கிறான், எலெக்ஷன் வேலையில் இருக்கிறான். இப்ப முப்பது நாள் அவனால தகவல் தர முடியாது, எழுதி கொடுக்க முடியாது. என்ன சொல்லுவான்னா தகவலை மறுத்துருவான். ஃபர்ஸ்ட் அப்பீல் பண்ணுவோம், தகவல் மறுப்பான், ஆணையத்துக்கு போயிடுவான், பொறுமையா எழுதி கொடுப்பான். இடையில நம்ம மற்ற ரெக்கார்ட்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். இதை கொடுக்கக்குள்ள எல்லா பையிலும் ஜெயிலுக்கு போயிடுவான், எல்லா பையிலும் ஜெயிலுக்கு போற அளவுக்கு சிக்கல் ஆயிடுவான். இது எல்லாத்தையும் பொறுமையா நாம வாங்கி அங்க கொடுக்க போறோம். அங்க கூடிய நிர்வாகிகள் சாத்த போறாங்க. இது வரைக்கும் எவ்வளவு மனு போயிருக்குன்னா இது வரைக்கும் எவ்வளவு மனு போயிருக்குன்னா போன வாரம் திங்கட்கிழமை இந்த வேலையை ஆரம்பிச்சோம். திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளார நம்முடைய தோழர்கள் எவ்வளவு மனு அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் எவ்வளவு பேர் அனுப்பியிருப்பாங்க? இது வரைக்கும் எவ்வளவு மனு போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் வந்து நானூறு மனு வெளியே கொடுத்துருக்கிறேன். நான் நானூறு கொடுத்துருக்கிறேன். எவ்வளவு தபால்ல போயிருக்குங்க? கொடுத்ததே நானூறுங்க. பாதி போனா பெரிய விஷயம். நான் கொடுத்தது நானூறு கொடுத்துருக்கிறேன், உங்களே அனுப்ப சொல்லி. தபால் எவ்வளவு போயிருக்கும்? நானூறுல இருநூறு தானே போயிருக்கணும். ஆயிரத்தி முந்நூறு போயிருக்கு. எவ்வளவு போயிருக்கு? எவ்வளவு போயிருக்கு? அவ்வளவு கொலைவெறி கோபம் நம்முடைய சமூக ஆர்வலர்களுக்கு, நம்முடைய தகவல் ஆர்வலர்களுக்கு அரசு ஊழியர் மேல இருக்கு. இது அவங்க சங்க தலைவர் கூப்பிட்டு சொல்றாரு, தலைவா முடியல தலைவா, ஒரு வாரம் சொன்னீங்க முடிச்சிருங்க தலைவா, ஒரு வாரம் சொன்னீங்க முடிச்சிருங்க தலைவா, போதும் தலைவா, நாங்க பாவம் தலைவா அப்படிங்கிறாப்ல. நாங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, நாங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சண்டே கொடுமுடியில நொய்யலாற்றங்கரையில காளிங்கராயன் வாய்க்கால்ல வச்சு உங்களுக்கு தான் செய்ய போறோம்யா அப்படிங்கறத சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அடுத்த வாரம் கள்ளக்குறிச்சியில் வச்சு செய்ய போறோம், அடுத்த வாரம் கள்ளக்குறிச்சியில் வச்சு செய்ய போறோம், அதுக்கு அடுத்த வாரம் சென்னையில வச்சு செய்ய போறோம். விடுறதில்ல விடுறதில்ல. திருநின்றவருக்கு மூவாயிரத்தி எட்நூறு. இதை கொஞ்சம் கிராஸ் பண்ணி பார்க்க முடியுமா? ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு ஒரு யூனியன் ஆபீஸ்க்கு எவ்வளவுதான் உயர்ந்தபட்சம் ஆர்டி போட முடியும் அப்படின்னு ஒரு கின்னஸ் ரெக்கார்டை ஒரு கின்னஸ் ரெக்கார்டை இந்த இந்த யூனியனுக்கு செஞ்சு காட்டுவோம். ஏன்னா கே நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம சபையில கேள்வி கேட்டாங்க, வேற ஒன்றும் தப்பு பண்ணல. கேள்வி கேட்டவர் ஒரு சாமி மாடு, அவர் பேரே சாமி, சாமி தானே முழு பேர் என்ன, கோவிந்தசாமி. ரொம்ப தன்மையான மனுஷன், பொறுமையான மனுஷன். பொறுமையா நிதானமா ஒரு கேள்வி கேட்ட மனிதர் மீது கொலை முயற்சி, கொலை மிரட்டல் வழக்க கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் கிராம சபையில யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டா பொய் கேஸ் போடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. இதை உடைக்கணும்னா உடைக்கணும்னா அதை விட பெருசா நாம தண்டிக்கணும். அதனாலதான் இந்த விஷயத்தை தருமபுரிக்கு எடுத்திருக்கிறோம். அந்த கோவிந்தசாமி யாருன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? தெரியாது. நாம தெரிஞ்சிக்கவே தேவையில்லை. ஒரே விஷயம், கிராம சபையில கேள்வி கேட்டா சமூக பொய் கேஸ் போட்டுக்கிற நாங்க சாத்துமியா, தமிழ்நாட்டுல இனிமேல் எங்க போட்டாலும் சாத்துமியா. இதுதான். எல்லாருமே வாட்ஸ்அப் பண்ணிருங்க, பொறுமையா அப்புறமா படிங்க, இப்ப படிக்காதீங்க, இப்ப எழுதாதீங்க. குழு புகைப்படம், அதுக்கு முன்னாடி நன்றி உரை. நன்றி உரை யாரு? வாங்க, நன்றி உரை சொல்லுங்க. வானே கேள்வி கேள்வி இருங்க. குழு புகைப்படம் முடிஞ்ச உடனே கேள்வி நேரம் விடிய விடிய, கேள்வி நேரம் விடிய விடிய. அவசர வேலை இருக்கவங்க கிளம்பிடலாம், கேள்வி இருக்கவங்க சந்தேகம் இருக்கவங்க என் கூட இருங்க. நன்றி உரை. நீங்க நன்றி உரை எவ்வளவு நேரம் பேசு? மூணு நிமிஷத்துல எவ்வளவு நேரம் பேச?
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக இந்த மண்டபத்தை வழங்கிய பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் இந்த ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்தவர்களுக்கும் மற்றும் நமக்கு இந்த சுவரொட்டிகள் ஒட்டுறதுக்கும் மற்ற போஸ்டர் மற்ற பேனர் கீனர் எல்லாம் வைக்கிறதுக்கும் உறுதுணையாக இருந்தவங்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் நம்ம தோழர்கள் பத்து ரூபாய் இயக்க தோழர்கள் அனைவருக்கும் இங்கே வருகை தந்திருக்க பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.